13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சோழ பேரரசின் மறைவை தொடர்ந்து. அதாவது முன்னையா படித்தோம் சரிங்களா, முதலாம் ராஜராஜன் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசின் விரிவாக்கம் அப்படின்னு பார்த்தோம். சரி, அவங்க விரிவாக்கம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சது அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் சோழ பேரரசுடைய மறைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாயிருச்சு. மறைவை தொடர்ந்து அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தென்னிந்தியாவில் பல சமயம் சார்ந்த அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுச்சு. ஏன்னா சோழர்களே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களையும் பல்லவர்களையும் முழுசாக டிஸ்ட்ராய் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரரசை விரிவடைய செஞ்சுருக்காங்க. அப்போது இவங்களை இன்னொரு பலமான அரசு தாக்குனா இவங்களும் வீழ்ந்துருவாங்க. அந்த மாதிரி வீழ்ந்திருக்காங்க. எப்போ? சோழ பேரரசு 13ஆம் நூற்றாண்டில் இறுதியில் சோழ பேரரசு மறைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாச்சு. அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு, யார் வந்திருக்காங்கன்னா பல சமயம் சார்ந்த அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றியிருக்கு. இறுதியில் தென்னிந்தியா முழுவதும் தனது ஆட்சி அதிகாரத்தை நிறுவிய விஜயநகர பேரரசு எழுச்சி பெற்றது. நிறைய அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா சமயம் சார்ந்த அரசுகள் தோன்றுச்சு. இறுதியாக ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசு வந்து தென்னிந்தியா முழுக்க ஆட்சி செஞ்சிருக்கு. அது என்ன அரசு அப்படின்னா விஜயநகர பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. அது தென்னிந்தியாவின் சமயம் சார்ந்த ஆட்சியின் கோட்டையாக கருதப்பட்டுச்சு. விஜயநகர பேரரசு எழுச்சி பெற்றது இல்லைங்களா. இந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி என்னன்னு சொல்கிறாங்கன்னா தென்னிந்தியாவில் சமயம் சார்ந்த ஆட்சியுடைய கோட்டையாக இந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கருதப்பட்டுச்சு. கேள்வி இப்படி கேட்கலாம், தென்னிந்தியாவில் சமயம் சார்ந்த ஆட்சியின் கோட்டையாக கருதப்பட்டது எது அப்படின்னா விஜயநகர பேரரசுடைய ஆட்சி.